பிரியமானவர்களே, நாம இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்தோட நியாயாதிபதி, அதாவது நீதி தலைவராக இருந்த கிதியோன் அப்படிங்கிறவரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் தேசத்தோடைய வரலாற்றை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்துல நானூறு வருஷங்கள் அடிமைகளாக இருந்தாங்க. அப்போ மோசே வழியா இந்த இஸ்ரேல் மக்களை எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு ஆண்டவர் கூட்டிட்டு வந்தாரு. அப்படி கூட்டிட்டு வர்ற வழியில மோசே வழியா நிறைய கட்டளைகளை இந்த மக்களுக்கு கொடுத்தார். அதுல பிரதானமான கட்டளையா, நான் ஒருவரே உங்களுக்கு தேவன், என்னை தவிர வேற தெய்வம் உங்களுக்கு வேண்டாங்கிறதும், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு ஒப்பா நீங்க எந்த ஒரு உருவத்தையும் வணங்க வேண்டாம் அப்படிங்கிறதும் முதன்மையான கட்டளையா இருந்துச்சு. ஆரம்ப காலங்கள்ல இஸ்ரேல் மக்கள் இந்த கட்டளைகளுக்கு எல்லாம் கீழ்ப்படிஞ்சு நடந்தாங்க. ஆனா நாட்கள் போக போக இந்த கட்டளைகள் எல்லாத்தையும் விட்டு விலகி ஆண்டவரோட பார்வைக்கு பொல்லாதவைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. இதனால ஆண்டவருக்கு மிகுந்த கோபம் ஏற்பட்டு மீதியான் தேசத்து மக்கள் இஸ்ரேல் தேசத்து மேல படையெடுக்கும்படி ஆண்டவர் செஞ்சாரு. இந்த மீதியான் தேசத்து மக்கள் இஸ்ரேல் நாட்டுல அறுவடை செய்யும் போதெல்லாம் வந்து அவங்களோட விளைநிலங்களையும் ஆடு மாடுகளையும் நாசம் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இது மாதிரி ஏழு வருஷங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் மக்கள் மீதியான் தேசத்து மக்களை பார்த்து பயந்து மலைகள்ல இருக்கிற குகைகள்ல வாழ ஆரம்பிச்சாங்க. மிகுந்த வேதனையில இருந்த இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி முறையிட்டாங்க. அப்போ ஆண்டவருடைய தீர்க்கதரிசி மக்களோட பாவங்களால தான் அவங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டதுங்கிறத அவங்களுக்கு விளக்கி சொன்னாரு. அதை கேட்டு மக்கள் எல்லாரும் தங்களோட பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு நாள் மனாசே கோத்திரத்தை சேர்ந்த கிதியோன்கிறவர் தன்னோட வார்கோதுமையை எடுத்துட்டு மீதியான் தேசத்து மக்களுக்கு தெரியாம போர் அடிச்சிட்டு இருந்தாரு. அப்போ அங்கிருந்த கர்வாலி மரத்துக்கு கீழே ஒரு தேவதூதர் வந்து அமர்ந்தார். அவர் இந்த கிதியோனை பார்த்து, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. உடனே கிதியோன், ஆண்டவர் எங்களோடு இருந்தா எங்களுக்கு ஏன் இந்த நிலைமை வரப்போகுது அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த தேவதூதர், பராக்கிரமசாலியே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ போ, மீதியான் தேசத்து மக்கள் எல்லாம் உன் கைக்கு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே கிதியோன், எங்கள் குடும்பம் ஒரு சாதாரண குடும்பம், நான் எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரோட சின்னவன், என்னால் எப்படி மீதியான் தேசத்து மக்களை ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டார். உடனே அந்த தேவதூதர், உன் கூட ஆண்டவர் இருக்காரு, ஒரு மனுஷனை முறியடிக்கிற மாதிரி நீ மொத்த மீதியான் தேசத்து மக்களையும் முறியடிப்ப அப்படின்னு சொன்னார். உடனே நீங்கள் சொல்கிறத நான் நம்பணும்னா எனக்கு ஒரு அடையாளம் காட்டுங்கன்னு சொல்லிட்டு கிதியோன் உள்ளே போய் ஒரு வெள்ளாட்டு குட்டியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் சமைச்சு தேவதூதர்கிட்ட கொண்டு வந்தார். தேவதூதர் அதை ஒரு கற்பாறை மேலே வைக்க சொன்னார். உடனே தன்னோட கோலை அது மேலே நீட்டும்போது வானத்திலிருந்து ஒரு அக்கினி வந்து அந்த அப்பங்களையும் வெள்ளாட்டு குட்டியையும் அந்த அக்கினி அப்படியே சுட்டு போட்டுருச்சு.
அங்கிருந்து தேவதூதரும் உடனே மறைஞ்சிட்டாரு. கிதியோன் இதை பார்த்ததும் ஆண்டவரோட தூதரை முகமுகமாக பார்த்துட்டனே, நான் சாக போகிறேன் அப்படின்னு பயந்து அழுதாரு. உடனே ஆண்டவர் நீ சாவதில்லை அப்படின்னு சொன்னார். அதனால கிதியோன் அந்த இடத்துக்கு யெகோவா ஷாலோம் அப்படின்னு பேரிட்டார். அப்படின்னா சமாதானம் தரும் தேவன் என்று அர்த்தம். அன்னைக்கு ராத்திரியே ஆண்டவர் கிதியோன் கிட்ட, உன்னோட தகப்பனுக்குன்னு இருக்கிற பாகால் சிலையை நீ உடனே உடைச்சு போடணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே கிதியோன் அவரோட சிலையை உடைச்சிட்டு அதுக்கு பதிலாக ஆண்டவருக்குன்னு ஒரு பலிபீடத்தை கட்டி அதில் ஒரு காளையை பலி செலுத்தினார். அடுத்த நாள் காலையில் மற்ற மக்களெல்லாம் பார்த்துட்டு யார் இந்த பாகால் சிலையை உடைச்சது அப்படின்னு சொல்லி கிதியோன் அப்பா கிட்ட வந்து, உங்கள் மகன் தான் இந்த வேலையை செஞ்சிருக்காரு, அதனால அவரை நாங்கள் கொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே கிதியோனோட அப்பா, பாகால் சிலையை அவர் உடைச்சது தப்புனா பாகாலே வந்து கிதியோனை கொல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால கிதியோனுக்கு எருபாகால் அப்படின்னு ஒரு பேர் இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் மீதியான் தேசத்து மக்களும் அமலேக்கியரும் கூடவே கிழக்கத்திய மக்களும் இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் பாளையம் இருந்தாங்க. இதை கேள்விப்பட்டு கிதியோன் இஸ்ரேல் தேசத்தில் எல்லாத்துக்கும் ஆள் அனுப்பி, யாரெல்லாம் மீதியான் தேசத்து மக்களுக்கு எதிராக என் கூட போர் புரிய வரீங்களோ வாங்கன்னு கூப்பிட்டாரு. முப்பத்தி மூணாயிரம் பேர் அவருக்கு பின்னாடி வந்தாங்க. உடனே ஆண்டவர், உனக்கு கூட இருக்கிற மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால யாருக்கெல்லாம் பயமாக இருக்கோ அவங்களெல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போக சொல்லு அப்படின்னு சொன்னார். கிதியோனும் அதன்படி சொல்லும்போது பதினோராயிரம் பேர் தான் மீதி இருந்தாங்க. மீதி பேர் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆண்டவர் இன்னும் உன் கூட இருக்கிற மக்கள் அதிகம்னு சொல்லி நான் யாரை குறிச்சிருக்கேனோ அவங்க மட்டும்தான் உன் கூட வரணும்னு சொன்னார். அங்கே ஒரு ஆறு இருந்தது. கிதியோன் அந்த மக்கள் எல்லாரையும் அங்கே தண்ணி குடிக்க சொன்னார். அதில் ஒரு சிலர் தண்ணியை கையில் ஏந்தி குடித்தாங்க, ஒரு சிலர் முழங்கால் படியிட்டு அப்படியே தண்ணி குடித்தாங்க. இதில் கைகளில் தண்ணியை ஏந்தி குடித்தவங்கள மட்டும் ஆண்டவர் அவங்கள மட்டும் கூப்பிடுன்னு சொன்னார். அவங்க மொத்தம் முந்நூறு பேர் இருந்தாங்க. மற்றவங்களெல்லாம் கிதியோன் திரும்பி அனுப்பிச்சிட்டாரு. கிதியோன் இந்த முந்நூறு பேரு கூட மீதியான் தேசத்து மக்களோட பாளையத்துக்கிட்ட போய் பார்த்தாரு. அவங்க ஒரு வெட்டுக்கிளி கூட்டம் போல அவ்வளோ திரளாக இருந்தாங்க. அப்போது கிதியோனும் அவரோட வேலைக்காரரும் அந்த மீதியான் தேசத்தோட பாளையத்துக்கிட்ட போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாங்க. அப்போ ரெண்டு காவலாளிகள் அங்கே பேசிட்டு இருக்கிறத கிதியோன் கேட்டார். அப்போ ஒரு காவலாளி, எனக்கு நேற்று ஒரு கனவு வந்துச்சு, அதில் ஒரு கோதுமையில் செஞ்ச அப்பம் வந்து இந்த மீதியான் தேசத்தோட கூடாரத்து மேல விழுந்துச்சு, அதனால அந்த கூடாரமே கவிழ்ந்து போயிருச்சு அப்படின்னு சொன்னாரு. உடனே இன்னொரு காவலாளி, இதுக்கு அர்த்தம் என்னன்னா கிதியோன் வந்து நம்ம மொத்த படையையும் கவிழ்த்து போட போறாரு, அதுதான் இதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டோடனே கிதியோனுக்கு ரொம்ப தைரியம் வந்துருச்சு. ஆண்டவர் இந்த மீதியான் தேசத்து மக்களை நம்ம கைக்கு ஒப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா தன்னோட படைக்கு திரும்பினாரு. தன்னோட முந்நூறு பேரை மூணு படைகளா பிரிச்சு இந்த மீதியான் தேசத்து மக்களோட பாளையத்தை சுத்தி நிக்க வச்சாரு. தன்னோட மக்கள் எல்லார் கையிலையும் வலது கையில ஒரு எக்காளமும் இடது கையில ஒரு தீப்பந்தத்தையும் கொடுத்தாரு. நடுராத்திரியில இந்த கிதியோனுடைய படைகள் எல்லாரும் இந்த மீதியான் தேசத்து பாளையத்தை சுத்தி வேகமா கிதியோனுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம்னு சொல்லி கத்தி எக்காளத்தை ஊதி ஓடிட்டு இருந்தாங்க. இதை கேட்டோடனே மீதியான் தேசத்து மக்கள் எல்லாம் கலங்கிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டாங்க. அப்படியே தப்பிச்சு போனவங்களையும் இந்த கிதியோனுடைய படைகள் பின்தொடர்ந்து போய் வெட்டிட்டாங்க. மொத்த மக்களையும் ஒரு மனுஷனை வெட்டுற மாதிரி மொத்த மீதியான் தேசத்து மக்களையும் கிதியோன் கவிழ்த்து போட்டுட்டாரு. இதை பார்த்த இஸ்ரேல் மக்கள் கிதியோன் கிட்ட போய், நீங்க தானே மீதியான் தேசத்திட்ட இருந்து எங்களை காப்பாத்துனீங்க, அதனால நீங்க தான் இனிமே எங்களை ஆளணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனா கிதியோன், நான் உங்களை ஆள மாட்டேன், என் பிள்ளைங்களும் உங்களை ஆள மாட்டாங்க, எப்பவுமே கர்த்தர் தான் உங்களை ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருக்காரு. நமக்கு இருக்கிற பலத்தோட ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவரோட சித்தத்துக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தோம்னா ஆண்டவரோட திட்டம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். இதுதான் கிதியோனோட வரலாற்றுல இருந்து நாம கத்துக்கிறோம்.